மாரகஸ்தானங்களும் மாரக அதிபதிகளும் அவரவர் ஜனன லக்னப்படி இரண்டு இரண்டு மாரகஸ்தானங்கள் அமைகின்றன. அப்படிப்பட்ட ஸ்தானாதிபதிகளின் திசைகளோ அல்லது புக்தியோ நடைபெறும் பொழுது அந்தந்த ஜாதகர்களுக்கு கண்டாதி கண்டங்களும் பிராண அவஸ்தைகளும் உண்டாகும் என்பது சாஸ்திர விதி. அதிலும் சில விதி விலக்குகள் உள்ளன. அது பற்றி பிறகு பார்ப்போம். இப்போது எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த ஸ்தானங்கள் என்பது பற்றி பார்ப்போம். சரலக்னங்கள் என்று கூறப்படும் மேஷம், கடகம், துலாம், மகரம் போன்ற 4 சரலக்னங்களுக்கும் 2 மற்றும் 7ஆம் இடங்கள் மாரகஸ்தானங்களாக அமைகின்றன. அதாவது மேஷ லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இல்லங்களான ரிஷபமும் துலாமும் அதற்கு மாரகஸ்தானங்களாகும். ஆகவே இதன் இரு ஸ்தானங்களின் ஆட்சி அதிபதிகளான சுக்கிரனும் பலத்த மாரகாதிபதி ஆவார். மேலும் லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இடங்களில் நிற்கும் மற்ற கிரகங்களின் திசைகளோ அல்லது புக்திகளோ அல்லது புக்தி அந்தர காலங்களோ கூட இந்த மேஷ லக்னத்திற்கு மாரகத்தை தரும் என்றும் நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். கடக லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இல்லங்களான சிம்மமும் மகரமும் மாரகஸ்தானங்களாகும். ஆகவே இவ்விரு ஸ்தான அதிபதிகளான சூரியனும் சனியும் பலத்த மாரகாதிபதிகள் அல்லது மாரகஸ்தானாதிபதிகள் என்று புரிந்து கொள்ளலாம். ஆயினும் கடக லக்னத்திற்கு சூரியன் ஒருபோதும் மாரகம் செய்யாது என புரிந்து கொள்ளலாம். இந்த 2 மற்றும் 7ஆம் இடங்களில் அது கடக லக்னமாக இருந்தாலும் அதில் நிற்கின்ற மற்ற கிரகங்களும் கூட மாரகம் செய்யும் என்பதையும் நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். துலாம் லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இடங்களில் நிற்கின்ற கிரகங்களும் மாரகம் செய்யும். அதாவது தனஸ்தானம் மற்றும் சப்தமஸ்தானம் ஆகிய அந்த 2 மற்றும் 7ஆம் இட ஆதிபத்தியம் பெற்ற அந்த இரு ஸ்தானங்களும் மாரகஸ்தானங்கள் ஆகின்றன. ஆகவே இவைகளின் ஆட்சி அதிபதியான செவ்வாயும் பலத்த மாரகாதிபதி ஆகிறது. மகர லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இடங்களும், அதாவது அந்த ஸ்தான அதிபதிகளான சனியும் சந்திரனும் இந்த மகர லக்னத்திற்கு மாரகத்தை கொடுக்கின்றன. மகர லக்னத்திற்கு 2 மற்றும் 7ஆம் இடங்களில் நிற்கின்ற மற்ற கிரகங்களும் கூட மாரகம் செய்யும் என்பதையும் இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட விதிகளின்படி ஒரு திசை இன்னொரு திசைக்கு மாரகம் செய்யும் என்ற விதிகளையும் இந்த இடத்திலே நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சுபகிரகங்களினுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் கூட இந்த கண்டங்களில் இருந்து ஜாதகர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அல்லது நட்சத்திர பாதசாரங்களில் சில சூட்சுமங்கள் அமைந்திருந்தாலும் அவர்களுக்கு மாரகமோ கண்டமோ ஏற்படாது என்பதையும் புரிந்து கொள்ளலாம்.